குமரி மாவட்டத்தில் நீர்நிலைகள் தூர்வாருதல், மராமத்து பணிகளை நடைமுறைப்படுத்துதல் உள்ளிட்ட விவசாய நல பணிகளை கிடப்பில் போடப்பட்டுள்ளதை கண்டித்தும் திமுக தேர்தல் அறிக்கையில் கொடுத்த 100 நாள் வேலை திட்டத்திற்கு ஊதியம் உயர்த்தி வழங்குதல் உள்ளிட்டவையை செய்து கொடுக்காத மத்திய, மாநில அரசுகளை கண்டித்து அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் குமரிமாவட்டம் நாகர்கோவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு 500க்கும் மேற்பட்ட விவசாய பொதுமக்கள் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டம். இதில் MLA Chinnathurai கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டம் தொடங்கி வைத்தார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மத்திய, மாநில அரசுகளை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டன. 500க்கும் மேற்பட்ட விவசாய பெருமக்கள், விவசாய தொழிலாளர் சங்கங்கள் கலந்து கொண்டனர். மேலும் இதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த MLA Chinnathurai கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் துவங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில், தமிழக அரசு தேர்தல் வாக்குறுதியில் விவசாய பெரு மக்களுக்கு பல்வேறு திட்டங்களை முன் நிறுத்தி வாக்கு சேகரித்தனர். தற்போது வெற்றி பெற்று அதை நடைமுறைப்படுத்தவில்லை. ஊரக வேலை திட்டத்தில் வேலை இன்றி திண்டாடி வரும் அனைத்து தொழிலாளர்களுக்கும் உடனே வேலை வழங்க வேண்டும். நீர்வரத்து கால்வாய்களை பராமரித்தல், குளம் குட்டைகளை தூர்வாருதல் உள்ளிட்ட நீர்நிலை சார்ந்த பணிகளுக்கு அனுமதி வழங்க வேண்டும். நிலுவையில் உள்ள ஊதிய பாக்கியை வழங்க வேண்டும். அரசு அறிவித்த தின ஊதிய 319 ரூபாயை குறையாமல் வழங்கிட வேண்டும். தேர்தல் வாக்குறுதி படி வருடத்திற்கு 150 நாட்கள் மகாத்மா காந்தி ஊரக வேலை திட்டத்தை வழங்க வேண்டும் உள்ளிட்டவற்றை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதாக தெரிவித்தார்.
குளம் குட்டைகளை பராமரிக்க உருவாக்க அனைவருக்கும் வேலை வழங்கு. அனைத்து பேரூராட்சி நகராட்சிகளிலும் உடனடியாக வேலை வழங்கு.
நாகர்கோவிலில் அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் இப்போ மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து காலையில் நாங்கள் பேசிய போது புதிதாக மாவட்ட ஆட்சித்தலைவராக அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். 100 நாள் வேலைகள் என்பது 100 நாள் கிடைக்கவில்லை என்பதும் 319 ரூபாய் சம்பளம் என்பது கிடைக்கவில்லை என்றும் நாகர்கோவிலில் இருக்கக்கூடிய விவசாய தொழிலாளர்கள் குறை கூறி கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக அதை நீங்கள் பரிசீலித்து நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் தெரிவித்தோம். இப்போதுதான் அவங்க வந்து போர்டு மீட்டிங் நடத்திருக்காங்க, வழிகாட்டுதல் செஞ்சிருக்காங்க. நிச்சயம் நான் முறையாக செயல்படுத்துவேன் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்திருக்கிறார். ஆனால் இங்கே விவசாய தொழிலாளிகள் 50 நாள் தான் வேலை சராசரியா வருஷத்துக்கு கிடைக்குது, 48 நாள் தான் கிடைக்குது, முறையாக கூலி கிடைக்கல. 250லிருந்து 280 ரூபா வரைக்கும் தான் கூலி கிடைக்குது.
தனியார் லேண்ட்ல வேலை பார்த்தா 319 ரூபா பல மாவட்டங்களில் கொடுக்குறாங்க. இங்க தனியார் தோட்டங்களில் வேலை பார்ப்பவர்களுக்கு கூட 319 என்பது கொடுக்கப்படலை. அதற்கும் 250 280 வரைக்கும் தான் கொடுக்குறாங்க. அது நியாயம் அல்ல. உடனடியாக மாநில அரசு இதில் எல்லாம் தலையிட்டு இந்த சம்பள பிரச்சனையை தீர்ப்பதற்கு முறையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒரு மாதத்திற்கு நீங்க ஒரு வருஷத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னா 48 நாளுங்கிறது ஏற்புடையதே கிடையாது. வருஷத்திற்கு 100 நாள் வேலை என்பதை கட்டாயமாக கொடுப்பதற்கு மாநில அரசு முயற்சிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
பேரூராட்சி
பேரூராட்சியில வேலை கொடுக்க வேண்டும் என்று அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம் தான் இந்தியாவிலேயே மிக சிறப்பாக போராடிய ஒரு சங்கம். அதன் கோரிக்கை ஏற்று தமிழ்நாடு அரசு பேரூராட்சி பகுதிகளில், நகராட்சி பகுதிகளில், மாநகராட்சி பகுதியில் வாழக்கூடிய விளிம்பு நிலை மக்களுக்கு விவசாய கூலி தொழிலாளிகளுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க இந்த 100 நாள் வேலை திட்டத்தை போன்ற வேலையை நாங்கள் வழங்குவோம் என்று சொன்னார்கள். ஆனால் இப்போதைக்கு கடந்த ஆண்டு நிதி ஒதுக்கல, இந்த ஆண்டு நிதி ஒதுக்கியிருக்கிறாங்க. இன்னும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 51 பேரூராட்சியில 3 பேரூராட்சிக்கு மட்டும்தான் அந்த வேலையை கொடுத்திருக்கிறாங்க. நகர்ப்புற வேலைவாய்ப்பு திட்டம் 51 பேரூராட்சியிலும் நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம்.
கைவசம் நிலம் பட்டா
இப்போது நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் நிறைய பேர் நத்தத்தில் குடியிருப்பவர்களுக்கே பட்டா கிடைக்கலங்கிற ஒரு பெரிய குறைபாடு என்பது இருக்கிறது. ஏறக்குறைய நாடு விடுதலை அடைந்து 75 ஆண்டுகள் உருண்டோடியதற்கு பிறகும் கூட குடிமனை பட்டாவிற்காக போராடி கொண்டிருப்பது மாநில அரசினுடைய ஒன்றிய அரசினுடைய காதுகளுக்கு எட்டுகிறதா என்று தெரியல. பறவைக்கு கூட ஒரு கூடு உண்டு, பாம்புக்கு கூட ஒரு புதர் உண்டு, வாழும் மனிதனுக்கு இருப்பதற்கு ஒரு வீடு இல்லையே ஈசா என்று சித்தர்கள் சொன்னார்கள். ஆனால் 75 ஆண்டுகளாக கன்னியாகுமரியில நத்தம்பரம்போக்கிலே குடியிருப்பவர்களுக்கு பட்டா வழங்காமல் இருப்பது மிகப்பெரிய குறையாக நாங்கள் பார்க்கிறோம். அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம் மாநிலம் முழுவதும் இந்த கோரிக்கைக்காக நாங்கள் விரைவில் போராட்டம் நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மராமத்து பணிகள்லாம் அப்படியே கிடப்புல கிடக்கு. நீர்நிலைகள் தூர் வராம வந்து சாணல்களில் தண்ணி வராம இருக்கு.
பொதுப்பணித்துறை பிரத்யேகமாக.
தேர்தல் அறிக்கையில நிறைய சொல்லியிருந்தாங்க. அதை பத்தி எப்படி பாக்குறீங்க?
இப்ப எங்க கோரிக்கைகள்ல பிரதான கோரிக்கையா நாங்க வச்சிருக்கிறது பிடபிள்யூடி கண்மாய், அதனுடைய வாய்க்கால்கள் அனைத்தையும் தூர்வாரணுங்கிற மாதிரி தான் நாங்க வந்து கோரிக்கை வச்சிருக்கிறோம்.
அது நமக்கு அனுமதி கொடுக்கல.
ஆனா அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த திட்டத்தை காலி பண்றதுக்கு அவங்க முயற்சி பண்றாங்க. நாங்க 200 நாள் வேலை 600 ரூபாய் கூலின்னு கேட்கிறோம். அவங்க நீங்க பாத்தீங்கன்னா படிப்படியாக இந்த திட்டத்திற்கான நிதியை குறைச்சிட்டு ஜேசிபியை வச்சுக்கிட்டு வாய்க்காலை பூரா சீர் பண்றேங்கிறாங்க, நீர்நிலைகளை பூரா சீர் பண்றேங்கிறாங்க. அதுல எந்த பெரிய முன்னேற்றத்தையும் காணோம். ஆகவேதான் 100 நாள் வேலை செய்யக்கூடிய விவசாய கூலி தொழிலாளர்களுடைய உழைப்பை பயன்படுத்துவதற்கு நிர்வாக திறன் கொண்ட ஒரு செயல்பாடு தமிழக அரசிடம் வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
பேர் பொறுப்பு, பேர் பொறுப்பு
எம் சின்னதுரை, அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்க மாநில தலைவர், சட்டமன்ற உறுப்பினர்.
சார். சார்.